Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ பொதுவாக நம்ம W W பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பே பெரிய ஒரு ஆனுவல் பே பெரியாக கொண்ட செலிப்ரேஷன் பண்ணுறது எதுனா, ஸோ ரெசல்மேனியா அப்படிங்கிற ஒரு பே பெரிய தான். ஸோ இது ரெசல்மேனியாங்கிறது கிட்டத்தட்ட இது வரைக்கும் டபிள்யூ டபிள்யூல ஒரு நாற்பது ரெசல்மேனியா நடந்திருக்கு. ஸோ இன்னொரு ரெண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்னுமே பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அப்படி இந்த ரெசல்மேனியாலாம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா அந்த ரெசல்மேனியாவில் மேட்ச் பண்ணுறதையே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஸோ பல லெஜெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ரெக்கார்ட், நிறைய சாதனைகளை பார்த்தீங்கன்னா படைச்சிருக்காங்க. ஸோ குறிப்பாக நிறைய ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெசல்மேனியாவிலே மெயின் ஈவெண்ட் கூட பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆசைப்பட்டிருக்காங்க. நிறைய பேர்த்தோட ஒரு ட்ரீமாகவே பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அமைஞ்சிட்டு இருக்கு. ஸோ பட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரெசல்மேனியாலே அதிக மெயின் ஈவெண்ட் பண்ண ஒரு ரெஸ்லர் அப்படின்னா ஸோ அது நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ அதுவும் அவர் எந்த ரெஸ் அதாவது ரெசல்மேனியாவில் ஸோ அவர் பண்ண மெயின் ஈவெண்ட் யாரு கூடலாம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு பர்டிகுலர் வீடியோ பார்த்தீங்கன்னா போட்டிருக்கோம். டாப் டென்னாக பார்த்தீங்கன்னா போட்டு அமைச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ ரெசல்மேனியா ஹிஸ்ட்ரிலே அதிகமாக மெயின் ஈவெண்ட் பண்ண டாப் டென் ரெஸ்லர்ஸாக அதுவும் பார்க்க போகிறோம். ஸோ அதிக மெயின் ஈவெண்ட் பண்ண ரெஸ்லர் ரோமன் ரெயின்ஸ் தான் பத்து முறை பண்ணியிருக்காரு. அதை டாப் டென்னாக பார்த்தீங்கன்னா யாரு கூட பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பர்டிகுலர் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் டாப் டென் ரெஸ்லர்ஸ், அதாவது இந்த ரெசல்மேனியா ஹிஸ்ட்ரிலேயே ஸோ அதிக மெயின் ஈவெண்ட் பண்ண டாப் டென் ரெஸ்லர்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அந்த வகையில் டாப் டென்னில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் தான். ஸோ கோடி ரோட்ஸோட ரெசல்மேனியால மொத்தமாக பார்த்தீங்கன்னா அவர் நாலு மேட்ச் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு அவர் டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் கொடுத்தாரு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு மேட்சாக பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா தேர்ட்டி எயிட்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸு கூட ஒரு மிஸ்ட்ரி ஆப்பனன்ட் மோத போகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மிஸ்ட்ரி ஆப்பனன்ட் வேறு யாரும் கிடையாது, நம்மளுடைய அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் தான். ஸோ அதுதான் அவரோட ஃபர்ஸ்ட் ரெசல்மேனியா மேட்சாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ரோமன் ரெயின்ஸ் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணார். ஸோ அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம கோடி தோற்றுருந்தாரு. ஸோ அதுக்கப்புறமா ரெசல்மேனியா ஃபார்ட்டியில் so first day one day two ரெண்டு மேட்ச்லையுமே பார்த்தீங்கன்னா விளையாடி இருந்தார். ஸோ குறிப்பாக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராக் அண்டு கோ ரோமன் ஒரு டீமாக இருப்பாங்க. ஸோ அடுத்ததாக கோடியும் ஒரு செத்ராலன்ஸும் ஒரு டீமாக இணைஞ்சு பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா ஃபார்ட்டி டே ஒன்ல பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஈவெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ டே டூவில் ரோமன் ரெயின்ஸ் விசஸ் கோடிக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ அதில் அவரோட கோ கோடி பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டோரியை ஃபினிஷ் பண்ணி, அதாவது நம்ம நாலு வருஷம் தோக்காத கால ரோமன் ரெயின்ஸை தோக்கடிச்சு ஸோ அவர் the new undisputed சாம்பியனாக இருப்பார். ஸோ அந்த வருஷத்தில் ரோமன் அதாவது கோடி மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மெயின் ஈவெண்ட் பண்ணி, அதாவது நாலு ரெசல்மேனியா மேட்ச் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. பட் அவரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்டை பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில் ரெசல்மேனியா தேர்ட்டி நைனில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் கூட பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணி அதில் தோற்றுருந்தாரு. ஸோ அடுத்து ரெசல்மேனியா ஃபார்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மெயின் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. மொத்தமாக மூணு மெயின் ஈவெண்ட் பண்ணி ஸோ கோடி ரோட்ஸ் இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டாப் டென் இடத்த பிடிச்சிருக்காரு. நைன்த்து பிளேஸ் இடம் பிடிக்கிறது யாருன்னா ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் தான். கிட்டத்தட்ட மனுஷன் பார்த்தீங்கன்னா நாலு மெயின் ஈவெண்ட் ரெசல்மேனியா பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக அவர் மொத்தமாக ரெசல்மேனியாவில் விளையாடின மேட்ச்சே நாலு மேட்ச் தான். ஸோ அதில் அந்த நாலு மேட்சுமே பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டாக தான் இருந்திருக்கு. ஸோ குறிப்பாக அவர் விளையாடின ஃபஸ்ட்டு ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் யார் கூட இருந்துச்சுன்னா ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பார்த்தீங்கன்னா ஷான் மைக்கேல் கூட அவரோட ஃபஸ்ட்டு ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா ரெசல்மேனியா பதினேழு, ரெசல்மேனியா பத்தொம்பது, ஸோ இந்த ரெண்டு மேட்ச்லாம் ராக்கு கூட தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை மெயின் ஈவெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்ததாக அவர் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆயினாரு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு இருபது வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா தேர்ட்டி எயிட்டில் ஸோ கெவின் ஓவன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சை தரமாக பண்ணி அந்த மேட்சை வின் பண்ணியிருந்தார். ஸோ குறிப்பாக அந்த மேட்சும் ஒரு மெயின் ஈவெண்ட் மேட்சாக தான் இருந்துச்சு. ஸோ அடுத்ததாக டாப் எயித்து பிளேஸை பிடிக்கிறது நம்ம ஷான் மைக்கேல் தான். கிட்டத்தட்ட அஞ்சு ரெசல்மேனியா பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெசல்மேனியாவும், ஸோ ரெண்டாயிரம் அதாவது ரெண்டாயிரத்துலேருந்து அந்த ரெண்டாயிரம் வருஷங்களில் பார்த்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூணு ரெசல்மேனியா பண்ணியிருக்காரு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா தலைவன் அஞ்சு ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்டை பதிவு பண்ணி ஸோ இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா எய்த்து பிளேஸை பிடிச்சிருக்காரு. ஸோ குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னென்னா ஸோ ரெசல்மேனியா இருபத்தி ஆறு தான் அவரோட லாஸ்ட் ரெசல்மேனியா மேட்ச்சு. ஸோ அதுவும் தி அண்டர்டேக்கர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசல்மேனியா ஹிஸ்டரியில் இடம் முடிக்கிற லெவலுக்கு ஒரு மேட்சை பற்றிலாம் கொடுத்துட்டு தான் ஸோ அவரோட ரெசல்மேனியா இருந்து அந்த ரிட்டைர்மெண்ட்டை பற்றினா சொன்னார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவன்த் பிளேஸாக பிடிக்கிறது தி அண்டர்டேக்கர் தான். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஸ்ட்ரீக்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஸோ ரெசல்மேனியா ஹிஸ்டரிலே அதிகமாக பார்த்தீங்கன்னா அதாவது ரெசல்மேனியா ஹிஸ்டரிலே அதிக மேட்சாக ரெசல்மேனியாவில் பண்ண ஒரு ரெஸ்லர்னா ஸோ அந்த ரெக்கார்டு நம்ம அண்டர்டேக்கரையே கொடுக்கலாம். ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ மேட்சஸை பண்ணியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட அவரே ஒரு ஸ்ட்ரீக் வச்சுருந்தாரு. ஸோ கிட்டத்தட்ட இருபது WrestleMania into twenty into two அப்படிங்கிற ஒரு கணக்கில் பார்த்தீங்கன்னா அண்டர்டேக்கர் வச்சுருந்தாரு. ஸோ கிட்டத்தட்ட இருபது ரெசல்மேனியாவை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருந்தாரு. இருபத்தொன்னாவது ரெசல்மேனியாவை பார்த்தீங்கன்னா அவர் தோத்திருந்தாரு. ஸோ அடுத்து இருபத்தி ரெண்டாவது அவரோட ரெசல்மேனியா மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருந்தாரு. ஸோ இருபத்தி மூணில் ரோமன் ரெயின்ஸ் கூட பார்த்தீங்கன்னா மீண்டும் தோத்திருந்தாரு. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா அவர் ரெசல்மேனியா மேட்ச்னு சொல்லி அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே வச்சிருந்தாரு. ஸோ அவ்வளோ ரெசல்மேனியா மேட்ச் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ இருந்தாலுமே கூட அவர் ரெசல்மேனியா ஹிஸ்ட்ரிலேயே பார்த்தீங்கன்னா அவரோட ஹிஸ்ட்ரியில் ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தடவை தான் மெயின் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ரெசல்மேனியாஸ்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக அவரோட லாஸ்ட்டு ரிட்டையர்மெண்ட் மேட்சும் ரெசல்மேனியாவில் தான் இருந்துச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா அந்த பேண்டமிக் எராவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெசல்மேனியாவில் ஸோ நம்ம ஏஜே ஸ்டைல் கூட அவரோட லாஸ்ட் மேட்ச் அமைஞ்சிச்சு. ஒரு போனியா டிக் அப்படிங்கிற ஒரு சினிமேட்டிக் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட அவர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு ரெசல்மேனியா இருபத்தி ஒரு இருபத்தி நாலு வருஷங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெசல்மேனியா மேட்ச் பண்ணியிருக்காரு. பட் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு த ஒரு அஞ்சு தடவை தான் பார்த்தீங்கன்னா அவர் மெயின் ஈவெண்ட்டே பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ அடுத்ததாக டாப் சிக்ஸ்த்து பிளேஸில் யார் இருக்காருன்னா பிராக் லெஸ்னர் தான் இருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அஞ்சு தடவை பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது என்ன ப்ரோ, நம்ம அண்டர்டேக்கருக்கு ஆறாவது இடம் கொடுத்துருக்கீங்க, ஆனால் நம்ம பிராக் லெஸ்னருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடம் கொடுத்துருக்கீங்க, ஆனால் ரெண்டு பேரும் அஞ்சு தடவை மெயின் ஈவெண்ட் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு கேட்கலாம். பட் அண்டர்டேக்கர் எதில் மிஸ் ஆகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அவர் ஒரு இருபத்தி நாலு தடவை வருஷங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா இருபத்தி நாலு தடவை ரெசல்மேனியா மேட்ச் பண்ணி அதில் தான் அஞ்சு தடவை பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் பண்ணியிருக்காரு. பட் பிராக் லெஸ்னர் விளையாடினா எல்லா ரெசல்மேனியா மேட்சுமே பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் தான் அமைஞ்சிருக்கு. அவர் விளையாடின அந்த அஞ்சு ரெசல்மேனியா மேட்சுமே மெயின் ஈவெண்ட்டில் இருந்திருக்கு. ஸோ இதனால தான் அவருக்கு ஃபிஃப்த் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து அவரு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு ரெசல்மேனியா மேட்சஸாக பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் கூட தான் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக WrestleMania thirty one, WrestleMania thirty four, WrestleMania thirty eight. So மூணு தடவை பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்ததாக ரெண்டாயிரத்தி மூணில் பார்த்தீங்கன்னா கர்ட் ஆங்கிளுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா அவர் ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா ட்ரூ மேக்கின்டயருக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஈவெண்ட் பண்ணியிருக்காரு. இப்படி மொத்தமாக பார்த்தீங்கன்னா தலைவன் பார்த்தீங்கன்னா அஞ்சு மெயின் ஈவெண்ட் பண்ணி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் இடத்த பிடிச்சிருக்காரு. மீண்டும் ஒரு அஞ்சாவது பிளேஸை பிடிச்சிருக்காரு ஒருத்தர். ஸோ அவர் ஜான்சினா தான். ஸோ அவரும் கிட்டத்தட்ட ரெசல்மேனியா ஹிஸ்டரியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு தடவை மெயின் ஈவெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது அவர் யாருக்குள்ளெல்லாம் மெயின் ஈவெண்ட் ரெசல்மேனியாலாம் பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ராகின் ராக்குக்கு அகேன்ஸ்டாக பண்ணியிருக்காரு, மிக்ஸுக்கு அகேன்ஸ்டாக பண்ணியிருக்காரு, ஷான் மைக்கேலுக்கு அகேன்ஸ்டாக பண்ணியிருக்காரு, ட்ரிபிள் ஹெச்சுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு மெயின் ஈவெண்ட் ரெசல்மேனியாவில் பண்ணி முடிச்சிட்டாரு. ப்ரோ அப்போ அஞ்சாவது மெயின் ஈவெண்ட் எது ப்ரோன்னு கேட்காதீங்க. இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல கோடிக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா அவர் அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்காக மொதல் வர்றாரு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் தான் இருக்க போகுது. ஸோ அதுதான் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா அஞ்சு தடவை பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சன்லாம் மெயின் ஈவெண்ட் பண்ணி அவரும் இந்த ரெசல்மேனியா ஹிஸ்டரியில் அஞ்சாவது பிளேஸை பிடிச்சிருக்காரு. டாப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா இடம் பிடிக்கிறது தி ராக் தான். ஸோ ஆறு முறை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக இவர் இந்த வருஷத்தில் இன்னும் ரெண்டு மூணு மேட்ச் அமையதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்று வந்து ஸோ ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற ரோமன் ரெயின்ஸ் விசஸ் ராக்குக்கான மேட்சை இன் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ அதுவும் மெயின் ஈவெண்ட்டில் தான் நடத்துவாங்க. ஸோ அதுமாதிரி கோடி ரோட்ஸ் விசஸ் ராக்குக்கான மேட்சும் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதுவும் மெயின் ஈவெண்ட்டில் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் இப்போ வரைக்கும் த ஹிஸ்டரியில் இடம் பிடிச்சிருக்குது. ஆறு தடவை பார்த்தீங்கன்னா ராக் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. டாப் த்ரீல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் தான். ஸோ கிட்டத்தட்ட ஏழு ரெசல்மேனியா மேட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா விளையாடி இருக்காரு. ஸோ குறிப்பிட்டு அவர் யாரு கூடலாம் மேட்ச் மெயின் ஈவெண்ட்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஜான்சனா, பட்டிஸ்டா, ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் டூ தௌசண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வின்ஸ் மெக்மேன் மூலயமா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்சஸையும் இந்த ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி ஒரு சில மேட்சஸையும் இடையில பண்ணி ஸோ கிட்டத்தட்ட ஏழு ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் பண்ணி ஸோ கிட்டத்தட்ட ஒரு டாப் த்ரீ லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. அடுத்ததாக டாப் டூ பிளேஸாக பிடிச்சிருக்கிறது தி ஹால்க் ஹோகன் தான். கிட்டத்தட்ட ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட்ல ஸோ எட் எட்டு முறை பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா மெயின் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா ஹல்க் ஹோகன் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக அவரோட லாஸ்ட் ரெசல்மேனியா மேட்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் யோகோசுனாக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணிட்டு போனார். அதுதான் அவரோட லாஸ்ட் ரெசல்மேனியா. ஸோ கிட்டத்தட்ட எட்டு தடவை ரெசல்மேனியாவில் எட்டு தடவை மேட்ச் பண்ணி ஸோ ரெண்டாவது பிளேஸை பிடிச்சிருக்காரு. ஸோ அடுத்ததாக டாப் ஒன்ல பார்த்தீங்கன்னா ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் தான் இருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட ஒன்பது தடவை ரெசில்மேனியால பார்த்தீங்கன்னா மெயின் ஈவென்ட் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பிட தகுந்த விஷயம் என்னன்னா மூணு முறை கோடி ரோட்ஸ் கூட பார்த்தீங்கன்னா மெயின் ஈவென்ட் பண்ணியிருக்காரு. ஸோ என்ன ப்ரோ, பத்து தடவை ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவென்ட் பண்ண ரெக்கார்ட்லாம் நம்ம அப்டேட் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நீ ஒன்பது தடவை மேட்ச் பண்ணி முடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ கிட்டத்தட்ட அதாவது உங்களுக்கு புரிய மாதிரி சொன்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒன்பது தடவை தான் ரெசில்மேனியால மெயின் ஈவென்ட் பண்ணியிருக்காரு. பட் பத்தாவது முறை பண்ண போறாரு. அதுதான் இந்த ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல. ஸோ டே ஒன்ல பார்த்தீங்கன்னா ஒரு த்ரிபிள் த்ரெட் மேட்ச்ல, அதாவது செத் ரோலின்ஸ் சிஎம் பங்கு கூட ஒரு த்ரிபிள் த்ரெட் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா மெயின் ஈவென்ட் பண்ண போறாரு. ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா அது அதையும் பண்ணி முடிச்சிருவாரு. ஸோ அதோட சேத்தா தான் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் பத்து முறை பார்த்தீங்கன்னா வே அதாவது ரெசல்மேனியா ஹிஸ்டரியில் மெயின் ஈவென்ட் பண்ண ஒரு ரெக்கார்டை படைப்பார். ஸோ இருந்தாலும் ஒன்பது தடவை இருந்தாலும் கூட ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெசல்மேனியா ஹிஸ்டரியிலே அதிகமாக மெயின் ஈவென்ட் பண்ண ஒரு ரெஸ்லர். ஸோ பார்த்துக்கோங்க, நம்ம ட்ரைபிள் சீஃப் தான் இந்த டபிள்யூ டபிள்யூ ஹிஸ்டரியிலே ஸோ ரெசல்மேனியால அதிக தடவை மெயின் ஈவென்ட் பண்ண ஒரு ரெஸ்லராக ஸோ இது வரைக்கும் இருக்கிறாரு. ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ இந்த வீடியோக்கு ஒரு நல்ல ஆதரவாக தாங்க. Thank you so much.